வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசா கட்டணங்கள் திடீரென வானை முட்டும் அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து இந்தியாவின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்துள்ளன. இனி அமெரிக்காவில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கான பணிகளை மீண்டும் இந்தியாவிற்கே கொண்டு வர இருக்கிறார்கள். இந்திய ஐடி நிறுவனங்கள் அமெரிக்க அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னணியில் இந்த முடிவை அறிவித்துள்ளன. அமெரிக்கா ஹெச் ஒன் பி விசாவின் மீதான தங்களின் சார்பு நிலையை கணிசமாக குறைப்பதாகவும் ஆன்சைட் என்று அழைக்கப்படும் அமெரிக்காவில் உள்ள பணிகளை குறைக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளன. சனிக்கிழமை அன்றுதான் அமெரிக்க அரசு இந்த கட்டண உயர்வை அறிவித்தது. ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படும் மிகப்பெரிய நாடு இந்தியாதான். ஏனென்றால் கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவீதம் விசாக்கள் இந்தியர்களுக்கே வழங்கப்படுகின்றன. இப்போதைய கட்டண உயர்வு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய சுமையாக மாறியுள்ளது. ஒரு ஊழியரை அமெரிக்காவில் பணியமர்த்த நிறுவனங்கள் இப்போது ஒரு நபருக்கு சுமார் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும். இது பல ஊழியர்களின் ஆண்டு சம்பளத்தை விட கூட அதிகமான தொகை. இதுவரை இந்த கட்டணம் வெறும் ஒரு லட்சம் ரூபாயாகத்தான் இருந்தது. இந்த நிலைமையின் விளைவாக இந்த நிறுவனங்கள் அமெரிக்காவிலிருந்து பணிகளை இந்தியாவிற்கு மாற்றும் ஒரு திட்டத்தை வகுத்துள்ளன. இதன் மூலம் இரண்டு முக்கிய நன்மைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வால் ஏற்படும் மிகுதியான செலவை தீர்க்க முடியும். இரண்டாவதாக, இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஹெச் ஒன் பி விசா திட்ட சீர்திருத்தமே இந்த மாற்றத்திற்கு காரணம். இந்த சீர்திருத்தம் இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் திறமையான நிபுணர்கள் என இரண்டையும் தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அமெரிக்க நிர்வாகம் ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை ஆண்டிற்கு ஒரு லட்சம் டாலராக உயர்த்துவதாக அறிவித்தது. ஹெச் ஒன் பி திட்டம் இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளிலிருந்து உயர்திறன் கொண்ட ஊழியர்களை பணியமர்த்த நிறுவனங்களுக்கு உதவியது. இந்த விசா மூன்று ஆண்டுகள் செல்லுபடியாகும். இதை புதுப்பித்து மொத்தம் ஆறு ஆண்டுகள் வரை பயன்படுத்தலாம். ஆண்டிற்கு அறுபத்தி ஐந்தாயிரம் விசாக்கள் என உச்சவரம்பு உள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் மேற்பட்ட பட்டம் பெற்றவர்களுக்கு கூடுதலாக இருபதாயிரம் விசாக்கள் உள்ளன. தேவை அதிகம் என்பதால் இவை பெரும்பாலும் லாட்டரி மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும் ஹெச் ஒன் பி விசாக்களில் எழுபது சதவீதத்திற்கும் மேலாக இந்தியர்களுக்கே கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் சுமார் நான்கு லட்சம் விசாக்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், ஹெச்சிஎல், விப்ரோ உள்ளிட்ட நிறுவனங்கள் மட்டும் இருபதாயிரம் ஊழியர்களுக்கு விசா வழங்கியுள்ளன.
இப்போது இந்த புதிய விதி நடைமுறைக்கு வந்தால் இந்தியர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவிற்குள் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் உள்ளது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.